Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Agrinai படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவும் அவரோட மனைவி மற்றும் ரெண்டு குழந்தைகளோட காரில் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே மூணு சைக்கோ கில்லரை வச்சு ஹீரோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த மூணு சைக்கோ கில்லரும் தப்பிச்சிருந்தாங்க. அவங்க ஹீரோவையும் ஹீரோவோட ஃபேமிலியில உள்ளவங்களையும் கொலை பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த சைக்கோ கில்லர்கிட்ட இருந்து ஹீரோவும் அவரோட ஃபேமிலியில உள்ளவங்களும் தப்பிச்சாங்களா இல்லையா, கடைசியா என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை தனிஷ் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அகௌண்டரன், உமாகந்தன், விக்னேஷ் பிரபு, விமல் நாராயணன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல அந்த மூணு சைக்கோ கில்லரோட கேரக்டர் டிசைனிங் ரொம்ப கொடூரமா இருக்கு. அவங்க பண்ற கொலைகள்லாம் ரொம்ப பயங்கரமா ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த மூணு சைக்கோ கில்லரை வச்சு ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தரை பத்தியும் ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அதெல்லாம் சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்கு. மற்ற சைக்கோ கில்லர் படத்தோட இந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. படத்தோட பிஜிஎம் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல நடிச்ச எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. அதனாலேயே இந்த படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள ஒவ்வொரு சீன்ஸும் ரொம்ப லென்த்தா எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். அந்த மூணு சைக்கோ கில்லர்ஸும் ஹீரோட ஃபேமிலியில உள்ளவங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது இவங்க கில்லர் கிட்ட மாட்டிக்காம தப்பிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சீன் ஆரம்பத்துல த்ரில்லிங்கா இருந்தாலும் போக போக ரொம்ப போரிங்கா ஆகிருது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான சைக்கோ கில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.